Hi friends, welcome to Kalamscience. இன்னைக்கு நம்ம பேப்பர் கப்பில் எப்படி டீ போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது டீ பவுடர். நெக்ஸ்ட் பால். இப்போ இது மெழுகுபத்தி எடுத்து
பாலை ஊற்றிட்டு வைக்கணும். டீ கப்பில் பாலை ஊற்றிட்டு எடுக்கணும்.
டீ கப்பில் பாலை ஊற்றிடுங்க. நெக்ஸ்ட் இப்போ பால் எடுத்து இது மேலே வைக்கணும்.
வைக்கணும். இது பால் கொதிக்கட்டும். பாலை காட்டுமா மேலே. இப்போ டீ கப் பாஸ் பண்ண.
டீ கப்பில் பாலை ஊற்றிட்டோம். இது அடுப்பு மேலே வச்சுட்டோம். இப்போ பால் கொதிச்சுட்டு இருக்கு.
பாஸ் பண்ணுமா.
இப்போ இந்த பால் எல்லா இது ஹீட்டையும் வாங்கிக்குது. அதனால பேப்பர் கப்பு எரியல. பால் பொங்குச்சே. பொங்குது பொங்குது.
இப்போ நுரை நல்லா வந்திருக்கு பாருங்க பாலில்.
மாத்திர
கிட்டத்தட்ட 5 நிமிஷமாக எரியுது. ஆனாலும் என்ன பண்ணல, பேப்பர் கப்பு பேப்பர் கப்புக்கு எதுவும் ஆகலை.
பத்திக்கல.
பால் மட்டும் என்ன பண்ணுது, வர வெப்பத்தை வாங்கி கொள்கிறது.
வாங்கி
பால் பார்த்தீங்கன்னா நல்லா பொங்குறத பார்க்கலாம்.
பொங்கிது பார்க்கலாம்.
சொல்லு.
இப்போ பால் நல்லா பொங்கி வருது, அதை பார்க்கலாம்.
டீ தூள் போடணும்.
அதை பார்க்கலாம். இப்போ டீ தூள் போட போறோம்.
இப்போ டீ தூள் போட்டுக்கலாம்.
சர்க்கரையும் போட்டுக்கலாம் கொஞ்சம்.
ஒரு ஸ்பூன் எடுத்தா.
இப்போ டீ வாசனை நல்லா வருது. வடிகட்டி நம்ம டீ ஊட்டிக்கலாம்.
இப்போ நீங்கள் காட்டில் எங்கேயா மாட்டிக்கிட்டீங்கன்னா ஒரு பேப்பர் கப் இருந்தால் கூட பிளாக் டீ, டீ தூள் எப்படி பையில் வச்சுருப்பீங்க, பிளாக் டீ போட்டுக்கிட்டு நம்ம குடிக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா டீ கலர் நல்லா வந்துருக்கு பாருங்க. ஆனால் ஒரு இந்த மெழுகுவத்திலேருந்து வரக்கூடிய வெப்பம் வந்து கம்மியாக இருக்கிறதால ஒரு டீ போடவே 10 நிமிஷம் ஆகுது. இப்போ இந்த டீயை என்ன பண்ணலாம், வடிகட்டி குடிக்கலாம். இப்போ டீயை வடிகட்டுவோம். இந்த பாருங்க, அடி ஃபுல்லாக கருப்பாயிடுச்சு.
யாரில் இருக்காங்க?
காட்டாத டீயை.
இப்போ
இதுதான் வடிகட்டின டீ.
சூப்பராக டீ ரெடி ஆயிடுச்சு.
நீ எடுத்து அப்படி லைட்டாக வாயில் வைப்பான்.
சும்மாடி.